ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்க ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் சுத்தமில்லா கடற்கரை. ஒரு அப்பா அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க பாப்பா ஆசைப்பட்டுச்சான் பீச்சு மண்ணில் விளையாடணும்னு. அதனால போய் விட்டுருக்காங்க. ஆனால் பாப்பா விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது என்னமோ நறுக்குன்னு ரொம்ப ஆழமாக காலில் குட்டினா மாதிரியே இருந்துச்சான். ஆனால் பாப்பா உட்காந்து என்னன்னு பார்த்தா கண்ணாடி கிளாஸ் உடஞ்சி போனது இருக்கும்ல, அது அது அப்படியே இருந்துச்சான். அவங்க அம்மா அப்பாலாம் கூப்பிட்டு வெடிக்குது வெடிக்குதுன்னு கட்டியிருக்கு. அவங்க அப்பா அம்மா வந்து அந்த கிளாஸை முதுவாக எடுத்து கீழே போட்டிருக்காங்க. உடனே ரத்தம் ஊற்றுனதுனால ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி டாக்டர் கிட்ட சொல்லியிருக்காங்க. டாக்டர் கண்ணாடி கிளாஸ் கொட்டிக்கிச்சுன்னு. ஆனால் டாக்டரும் வேகமாக போய் தச்சிருக்காரு அந்த இடத்த. தச்சிட்டு வந்து சேரில் உட்காந்து கேட்டாராம், எப்படி இவ்வளோ ஆழமாக எதில் கொட்டிச்சு, என்னாச்சு, எங்கே போனீங்கன்னு கேட்டாங்க. இல்லை டாக்டர், பாப்பா வந்து பீச்சில் மண்ணில் விளையாடணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதனால் விட்டோம். விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி பீச்சில் வந்து கண்ணாடி பாட்டில் உடஞ்சி அதில் குட்டியிருந்தது அதான் அப்படின்னு சொன்னார். இந்த கவர்மெண்ட்டு ரொம்ப ஒஸ்ட்டு. இந்த பீச்சை க்ளீன் பண்ணணும்னு ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. அதை வச்சு க்ளீன் பண்ணுறாங்களா இல்லையானே தெரியல. அது மட்டும் இல்லாமல் பீச்சு ஓரத்துலலாம் பாத்ரூம் போய் வைக்கிறாங்க. மக்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லையா அதெல்லாம் அப்படின்னு கேட்டாராம் அந்த டாக்டர். என்ன டாக்டர் பண்ணுறது அப்படின்னு இந்த பேரண்ட்ஸ் சொன்னோன்னே அந்த டாக்டர் சொன்னாராம், நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த மக்கள் எல்லாருமே சேர்ந்து முதலமைச்சருக்கு அனுப்பணும் இந்த மாதிரி லெட்டர் எழுதி அப்படின்னு சொன்னாராம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம இந்த மாதிரி பீச்சு மண்ணில் நம்மளே சாப்பிட்டு நம்மளே குப்பையை போட்டு வச்சுக்கிறோமே. சில பேர்லாம் பாட்டிலில் ஜூஸ் எல்லாம் விற்குமே, அதெல்லாம் வாங்கி பாட்டிலே உடச்சிது. அப்படி போனால் எப்படி? அது மட்டும் இல்லாமல் சில மக்களுக்கெல்லாம் பீச்சு ஓரம் அழகான பீச்சில் பாத்ரூம் போய் வைக்கிறாங்க, ரெஸ்ட்ரூம் போய் வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அசிங்கமே இல்லையா? இப்போது நம்ம கண்ணாடி பாட்டில் இந்த மாதிரி குப்பை போடுறதுனால தானே அந்த குழந்தைக்கு இன்னைக்கு காலில் கொட்டிச்சு. ஸோ தயவு செஞ்சு நம்ம முதலமைச்சருக்கு நம்ம இந்த வீடியோவை அனுப்புகிறோம். அதை நம்ம எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல இருக்க பட்டன் தட்டுங்க. பாய் பாய்.